வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, வீர வீர வீரவே வெற்றி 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 வே வீர வீர வீரவே வெற்றி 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 வே. காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம் திருப்பரங்குன்றம் காப்போம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் சிறிது நேரம் சிறப்புரையாற்றுவார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு. பெரியோர்களே, தாய்மார்களே, காலையிலிருந்து வீட்டு காவலில் வைத்திருந்தார்கள். நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு நாற்பது நிமிஷம் டிலே பண்ணி இங்க வந்துடப்படாதேன்னு சொல்லி டிலே பண்ணி தான் விட்டுருக்காங்க. ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தாலிபான் அரசாங்கம், ஸ்டாலினின் இந்து விரோத சொல்லுகிறேன், இப்படித்தான் செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே. ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல, அறுபடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த ஹிந்து விரோத தீய கூட்டத்திற்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்ததா முருகன் கோவில், இல்லை ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா? யோசித்து பார்க்கணும். ஏன் இப்பொழுது ஏன் நடக்கிறது? ஸ்டாலின் வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக, திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக நாம் மறந்துவிடக்கூடாது.
நான் கேட்கிறேன், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த இந்து விரோத தீய அரசாங்கமும் இந்த காவல்துறையும். ஏன்னா இந்த காவல்துறை, நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன், எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை, அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஒரு ஊர்லயும் வழக்கு கொடுக்கணும். ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு யார் போடலாம்? மேஜிஸ்ட்ரேட் போடலாம், எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், கலெக்டர். நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா, காரைக்குடி வர இருக்கா, சென்னை வர இருக்கா? இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதானையா மதுரை கலெக்டரோடது. அப்ப அங்க இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள், வீட்டு சிறையில வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டில் ஏற்ற வேண்டியது நம்மளோட கடமை. இது இறுதி பாடமா இருக்கணும். இறுதி பாடம். இந்துக்களை தொடாது. ஏன்னா நவாஸ் கனி வந்தா நடுக்குது உங்களுக்கு காலு, மானங்கட்ட கூட்டம். நவாஸ் கனியின் கைக்கூலிகள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள், இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க? இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு. நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன். இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள். அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா? இன்னொன்னு அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு, அந்த சிக்கந்தர் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்துல. கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே, பொய்தானே. நம்முடைய முருகனுடைய முதற் படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே. அதனால இந்த சமயத்துல நான் சொல்றேன், இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார். நாற்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு. அப்ப முகமது அலி ஜின்னா சொன்னது என்ன? Either concede Pakistan or face civil war. ஒன்னு பாகிஸ்தானை குடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்னு. அப்பொழுது நம்முடைய சட்ட மேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். Conceding Pakistan will not solve this threat to civil war. Pakistan கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற உள்நாட்டு போர் அது போகாது, it will not solve. அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்ட மேதை. மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி வந்துவிடும். இன்னைக்கு நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கு? அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா. ஏ, அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது. இருக்கின்ற ஹிந்து விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இருபத்தி ஆறு அதற்கு முகூர்த்தம் குறித்தாகிவிட்டது என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து நாம் உறுதியோடு இருப்போம், இந்து உறுதிப்பாடை உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சி முருகனுக்காக கூடியிருக்கு. அதனால முருகனுடைய நாமத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை நான் இங்க உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். கடம்பனுக்கு, முருகனுக்கு, பாலனுக்கு, வேலனுக்கு, அழகனுக்கு, குமரனுக்கு, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா, ஹர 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 முருகா, அரோஹரா முருகா. வேல் வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், வெற்றிவேல். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையே படாதீங்க. இது ஒரு நல்ல துவக்கம். கும்பகர்ணன் தவங்க பண்ற போது வரன் கேட்கிற போது நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலா நித்ரத்துவம்னு கேட்டானா, தூக்கிட்டான். அது மாதிரி முருகன் வந்து விளையாடிட்டார் அன்னைக்கு. ஆகையினால இந்த நிகழ்ச்சியில இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர் முருகனுடைய பக்தர்களாக, ஆறு படையில முதல் படையை காக்கக்கூடிய வீரர்களாக இங்கே நாம் எல்லாம் இன்றைக்கு திரண்டிருக்கிறோம்.
எத்தனை இடையூறு! இடையூறுனா சாதாரண இடையூறு கிடையாதுங்க. இன்னைக்கு காலையில இருந்து சகோதரர்களே, நேற்று முன்தினம் இருந்து, நேற்றைக்கு முந்தா நாள் வந்து இங்க பல பேரு மீனாட்சி அம்மன் கோவிலுடைய வாசல்ல, வெவ்வேறு கோவில்கள்ல இடம் கிடைக்காம சொந்தக்காரங்க வீட்டுல இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த முருகனுடைய இந்த படை வீட்டை காட்பதற்காக வந்திருக்காங்க. மறந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு எத்தனை இடையூறு. காபி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறாங்க, பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கிறான். ஒருவேளை எனக்கு தெரியல, வேற ஏதாவது போட்டுட்டு வந்தா பேசாம விட்டுருணும். நமக்கு இது யாரும் எதிர்த்து போராடல. நம்ம நாம யாரையாவது எதிர்த்து போராட வந்திருக்கோமா? கிடையாது. நம்முடைய உரிமைக்காக போராட வந்திருக்கின்றோம். இது நம்முடைய உரிமை. இந்த முருகன், இந்த தலம், இந்த திருப்பரங்குன்றம், கைலாசநாதர் அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் இந்துக்களினுடைய உரிமை. கிளம்பிட்டாங்க. நடுவுல திண்டிவனத்துல இறங்கி பாண்டிச்சேரி போய் அங்க இருந்து இப்படி வராங்களா சார்? உளவுத்துறை துப்பு கொடுக்குறான். யாருக்கு? இங்க இருக்கிற ஆபீஸருக்கு. அதே உளவுத்துறை அங்க கோவையில அந்த தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது, அதை பத்தி உளவு கொடுத்தாங்களா தெரியல. என்னையே வந்துச்சு. என்னையே அவனுடைய அந்த அதிகாரிகள் வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்னையே வந்தாரா இந்த துப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க மாட்டிருக்கு. ஆனா இந்த காவல்துறைக்கு துப்பு எப்படி கிடைக்குது? துப்பு கெட்ட காவல்துறைன்னு சொல்ல, துப்பு கிடைக்குதுன்னு தான் சொன்னேன். அந்த காவல்துறைக்கு எப்படி கிடைக்குது சார்? இந்த வண்டி திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல நாலு பேரை விட்டுருங்க. நாம எவ்வளவு யோசிக்க வேண்டியிருக்கு. நாமளே கொஞ்சம் ரூம் போட்டு யோசிக்கிற ஆளுங்க. அவன் எதையெல்லாம் போட்டு யோசிக்கிறாங்களோ தெரியல. திருப்பரங்குன்றம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது, ஜி நாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி திருப்பரங்குன்றம் டிக்கெட்டு தான் ஜி வாங்கணும், அலாக்கா தூக்கிட்டு போயிட்டாங்க ஜி. ஒருத்தர் கூப்பிடுறாங்க, ஜி மதுரை பெரியார் நிலையத்திலிருந்து ஆரப்பாளையத்துல இருந்து திருப்பரங்குன்றம் ஸ்பெஷல் பஸ் ஓட்டினா அந்த பஸ் நேரா மண்டபத்துக்கு போகுது ஜி. இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. இன்னைக்கு காவல்துறை ஞாபகம், இன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் ஓட்டிருக்காங்க. சகோதர சகோதரனை புரிஞ்சுக்க, இன்னைக்கு சாப்பாடு கிடையாது திருப்பரங்குன்றத்துல, தேநீர் கிடையாது, தங்குவதற்கு இடம் கிடையாது. எந்த இடத்திலையும் போய் முருக பக்தர்கள் தங்கக்கூடாது, ஒன்று சேரக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்திருக்காங்க. திட்டமிட்ட சதி இது. நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்கான். நூத்தி நாற்பத்தி நாலு போட்டா நேத்துக்கு எப்படி அவங்க எல்லாம் அப்படியே பெருசா வேட்டியை கட்டிட்டு அப்படியே வர்றாங்க வீராவாசியமா. நாம முருக பக்தர்கள் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு சொன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு, அவ்வளவு வயிற்றெரிச்சலா இருக்கு. காதுல இருந்து அவர்களுக்கு புகையாக வருகிறது. நூத்தி நாற்பத்தி நாலு மதுரைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு, திருப்பரங்குன்றத்துக்கு தான் நூத்தி நாற்பத்தி நாலு, தமிழ்நாடு முழுக்க நூத்தி நாற்பத்தி நாலு.
தமிழ்நாடு பூரா நூத்தி நாற்பத்தி நாலு. யாரும் கிளம்ப கூடாது எங்க இருந்தோம். எல்லாரும் வீட்டு வாசலுக்கும் போய் போலீஸ்காரங்க போட்டு அங்கிருந்து செல்ஃபி எடுத்து அனுப்புறான் சார் போலீஸ்காரன் மாதிரி ஐயர் ஆபீஸ். நான் இந்த இடத்துல உட்கார்ந்து ஜிக்கு பாதுகாப்பா உங்களுக்காக நான் வந்து மூணு நாளா தலைமறைஞ்சு வாழ வேண்டி இருக்குது ஐயா. நாங்க எவ்வளவு சிரமப்பட்டோம் என்ன மூணு நாளா போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி என்ன இந்த நூத்தி நாற்பத்தி நாலுக்கு எங்களுக்கு நம்பர் தெரியும். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நூத்தி நாற்பத்தி நாலு போடுங்க. இன்னொரு நம்பர் இருக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர். இதெல்லாம் முருக பக்தர்கள் கிட்ட எடுபடாது. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் கைது செய்வான். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு எல்லாம்? தெரிஞ்சுதானே வந்தீங்க. நடுவழியில் எங்க வேணாலும் நிப்பாட்டுவான், தெரியுமா தெரியாதா? சாப்பாடு கிடைக்காது, ஆமா தானே? குடிக்க தண்ணி கிடைக்காது. தண்ணி பாட்டில் இல்லாம வந்தவங்க எத்தனை பேர் தவித்தவர்கள். இந்த அத்தனை பேருடைய சாபமும் சும்மா விடாது. நான் சும்மா சொல்லுவ ஞாபகம் வச்சுங்க. காவல்துறை அன்பர்களே, நீங்களும் இந்துக்கள் தான். உங்களை எங்களுடைய வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொல்லிருக்கார், ஒரு கண்ணு ராணுவம்னா ஒரு கண்ணு காவல்துறையா என்று சொல்லி கொடுத்திருக்காங்க. எங்களை எல்லாம் அப்படித்தான் வளர்த்திருக்காங்க. ஆனா ஏவல் துறையாக நீங்க என்ன செய்றீங்க? அப்பாவி பக்தர்களை எப்படியா பண்ணுவீங்க நீங்க? நல்ல வேளை திருப்பரங்குன்றத்துல இருந்த போலீஸ்காரங்க புண்ணியம் பண்ணவங்க, அதுவும் கோவிலுக்குள்ள டியூட்டி பார்த்தவங்க. இன்னைக்கு ஐம்பது தடவை முருகனை பார்த்திருப்பாங்க. ரெண்டு பேர் போனா பின்னாடியே போறான். என்ன நினைக்கிறீங்க நீங்களா? இந்துனா ஏப்ப சாப்ப இழுத்தவாயன் என்று எழுதியிருக்கிறது நினைக்கிறீங்களா? இந்து எழுந்தால் தன்னை உணர்ந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் சொல்லிட்டு போனார் ஹெச்ராஜா. இது துவக்கம். அதனாலதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது துவக்கம். அது புனித மலை, இந்துக்களினுடைய புனித மலை. வரலாறு இருக்கிறது, நீதிமன்றத்துடைய தீர்ப்பங்கள் இருக்கு, தீர்ப்புகள் இருக்கு, சட்டம் சொல்லுகிறது. அங்க போய் பச்சை பெயிண்ட் அடிச்சதுனால அது உடனே கலர் மாறிடாது சார், கலர் மாறாது. நீங்க போய் அங்க ஏதாவது வைத்துக் கொண்டு வழிபட்டால் மாறிடாது. ஒன்று சொல்லுகிறார்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துல, நான் கட்டிடம் தான் சொல்லுவேன், வேற பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கட்டடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுனா அதுக்கு வரலாறு சகோதரர்களே, பல பேர் சொல்றாங்க எழுநூறு ஆண்டு காலம் திப்பு சுல்தான், இந்த முகமது பின் துக்ளக், மாலிகாபூர் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு, எழுநூறு ஆண்டு வரலாறு, எட்நூறு ஆண்டு வரலாறு கிடையவே கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அங்க அப்படி சொல்றாங்க. எங்க இருந்து வந்து எட்நூறு ஆண்டு வரலாறு? இதையெல்லாம் நாம பேசக்கூடாது. இன்னொரு தடவை யாராவது தப்பி தவறி இரவு நேரத்துல கேட்டா கூட மறந்து போய் அங்க வந்து திப்பு சுல்தான் அந்த பேர் என்ன மாலிகாபூர் படையெடுப்புல வந்தது கிடையாது.
இதுக்கு எழுநூறு ஆண்டு கால எட்நூறு ஆண்டு கால வரலாறு கிடையாது. இப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, நிறுவுகிறார்கள் தங்களுடைய என்று உரிமை கொண்டாடுவதற்காக அதை நிறுவுகிறார்கள். நிச்சயமாக அப்படியான கிடையவே கிடையாது. ஆகையினால நாமோ அந்த இடத்துல அந்த புனித மலை நக்கீரனார் திருமுருகாற்றுப்படையில பாடும்போது அந்த மலை எப்பேற்பட்ட புனித வாய்ந்த மலையாக இருந்ததோ அதே புனிதத்துவம் மிக்க மலையாக ஆக்குவோம். இன்றைக்கு கூடியிருப்பது அதனுடைய துவக்கம். தொடர்ந்து அந்த மலைக்காக, அந்த மலையை காப்பதற்காக, அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்காக இந்துக்கள், முருக பக்தர்கள், தமிழால் முருகனை போற்றக்கூடியவர்கள் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராடுவோம். கும்பமேளால அங்க வர கூட்டத்தை விட பெரிய கூட்டம் இந்த குமரனுக்காக வரும் என்பதை நாம உறுதிப்படுத்துவோம். இது அறிவிப்பு, இது அறிவிப்பு. அந்த அந்த குன்றத்தை, அதனுடைய புனிதத்தை காத்தே தீர்வோம். தமிழகத்திலே திருப்பரங்குன்றம் ஒரு திருப்பு முனையாக அமையும். எந்த தமிழகம் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சான்றோர்களும் பிறந்து வாழ்ந்த பூமியோ, புனித பூமியோ, இங்கே நாத்திகத்திற்கெல்லாம் இடமில்லை. நாத்திகம் பேசுபவர்களுக்கும் இடமில்லை. ஒருத்தர் சொல்லிட்டார், இது பெரியார் மண் இல்ல, அவரே மண்ணுதான் அப்படின்னு. ஆகையினால நாத்திகத்திற்கு இடமில்லை. இங்கே இந்த முன்னுரையானது இன்று எழுதப்பட்டிருக்கிறது. நிறைவுரை அந்த புனிதத்தோடு இருக்கும். இது நம்முடைய, நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பணி. நாம் எல்லாரும் கையை உயர்த்தி அரோகரா சொல்லி அதை ஆமோதிக்க வேண்டும். அரோகரா, அரோகரா, அரோகரா.
அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நன்றி உரையாற்றுவதற்காக திரு பரமசிவம் அவர்கள்.
திருப்பரங்குன்றம் முருகன் மலையை காக்க அழகென திரண்டு வந்திருக்கும் முருக பக்தர்களுக்கும் சிவ பக்தர்களுக்கும் மற்றும் இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் இந்து முன்னணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த நிகழ்ச்சி நடைபெற ஒலிபெருக்கி அமைத்த ஒலிபெருக்கி அமைப்பாளருக்கும் காவல்துறையினருக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற உயர்நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக தீர்ப்பை பெற்றுத் தந்த வழக்கறிஞர்களுக்கும் இந்து முன்னணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
கந்தனுக்கு, கரும்பனுக்கு, இரும்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, அரோகரா.